உங்களுக்கு நல்ல டைம் அப்படின்றது உங்களுக்கு டிசம்பர் 30க்கு பிறகு தான் இருக்க ஒழிய, இப்போதைக்கு என்னன்னாக்கா ஏதோ டைம் பாஸ் தான். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஸ்கில் இருந்தாலே போதும். ஏன்னா இந்த இடத்துல வெற்றி தோல்வின்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களோ அது வெற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி vagra guru நகர்வு நாள் நடக்கக்கூடிய பலாபலன்கள் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும், வக்ரம் எப்படி ஒரு கோளுக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, வக்ரகதி ஒரு கோள் அடையுது அப்படின்னா அதிகபட்சம் பெரிய வைப்ரேட் தரக்கூடியது சனியும் மற்றும் குருவும் தான். இந்த இடத்துல குரு தான் வக்ரகதி அடைய போகிறாரு. வரக்கூடிய அக்டோபர் 9ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் 118 நாட்கள். இந்த வக்ரகதி அடையக்கூடிய குரு எப்படிப்பட்ட பலாபலன்களை தருவார்? இது வரைக்கும் கொடுத்த பலாபலன்கள் வேறு, இனி வரக்கூடிய காலங்களில் தரக்கூடிய பலாபலன்கள் வேறு. அதுவும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தான் இதை நிர்ணயிக்கப்படுறார். அதாவது உங்கள் ராசி அதிபதி, அதாவது சிம்மத்துக்கு உண்டான ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அவர் இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னாக்க குரு நிற்கிற ராசிக்கு ஐந்தாவது ராசியில் குரு வக்கரம் அடைஞ்சு, அதாவது சூரியன் வந்து ஐந்தாம் ராசிக்கு வந்துட்டா, அதாவது இப்போ வந்து ரிஷபத்தில் இருக்கார் குரு, மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி ஐந்தாவது ராசியில், அதாவது ரிஷபத்துலேருந்து கணக்கு பண்ணோம்னாக்க ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி ஐந்தாவது ராசியில் குரு வக்கரம் கதி அடைஞ்சு அந்த சூரியன் வந்து மகரத்துக்கு வரப்ப கிட்டத்தட்ட 118 நாட்கள் ஆகும். 5 ராசிகளை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 118வது நாள்லேருந்து அவர் திருவோண நட்சத்திரத்தில் வக்ரகதி நிவர்த்தி அடைகிறார் குரு. அப்போ குருவோட தன்மை எப்படின்னாக்கா, இது நாள் வரைக்கும் கொடுத்த பலாபலன்களை காட்டிலும் வக்ரகதியில் அதோட பவர் ஃபுல்லாமே சூரியன் தான் எடுத்து தர்றதுக்கான வாய்ப்புகள் பெறுவார். ஏன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தன் அருகாமையில் இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட 5 ராசிக்கு உட்பட்ட தன்மையில் முன்பின் இருக்கணும் எந்த கோள்களாக இருந்தாலும். அப்போ தான் வலுவான தன்மையில் ஒரு கோள் இருக்குன்னு அர்த்தம். சூரியன் வந்து எந்த கோள்களை விட்டு வெகு தூரம் விலகி போகுதோ அப்போ அந்த கோள்களுடைய இயக்கத்து, அதாவது அந்த இயல்பு தன்மை வந்து இதாகிடும், அதாவது கொஞ்சம் நெகட்டிவ் ஆகிடும். அட் ப்ரெசென்ட் இப்போ வந்து உங்களுக்கு சனியும் வக்கரகதியில் தான் இருக்கார், குருவும் அடுத்த நிலையில் வக்கரகதி அடைகிறார். அப்படின்றப்ப பெருசாக சனியோட செயல்பாடும் குறையும், குருவோட செயல்பாடும் குறையும். இந்த இடத்துல சிம்ம ராசிக்கு உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் என்ன மாதிரியான பாவங்கள் இயங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாம் பாவம் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்குது, இயங்க போகுது. எப்போனாக்கா பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதி அடைகிற வரைக்குமே. ஏழாம் பாவம் அப்படின்றப்ப ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா சனி தான். அட் ப்ரெசென்ட்டு ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்தால் கூட அவர் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட சாரத்தில் இருக்கிறதுனால தான் மனக்குழப்பங்கள்ன்றது அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அந்த வக்கரகதி அடையிறப்ப சந்திரனானவர் என்னன்னாக்கா தனுசுல கேதுவோட நட்சத்திரம், அதாவது மூலம் இரண்டாம் பாதத்தில் இருக்கார். மூலம் 2 அப்படின்றப்ப உங்கள் ஒன்பதாம் இடம் தான் குறிக்கும், ரிஷப ராசியை குறிக்கும். அப்போ கேதுவும் அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரே ராசியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவாங்க. சந்திரனும் குருவும் ஒரே ராசியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அப்போ குரு சந்திர யோகம் அப்படின்னு நிலைகளை கூட கொள்ளலாம். இந்த இடத்துல உங்களுக்கு இது வரைக்கும் குழப்பமான எந்த விஷயத்துலையும் ஒரு தெளிவற்ற தன்மையில் இருக்கக்கூடிய நிலையில் இருந்தவங்க இனி தான் இந்த வக்கரகதி அடையும் காலத்தில் அதிகபட்சம் அதுவும் உங்களுக்கு டிசம்பர் 30ன்றது கிட்டத்தட்ட சனி வந்து சதயத்திலேருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்குள்ளே நுழையிறார். பூரட்டாதி 1ஆம் பாதம் அப்படின்றப்ப உங்களோட ராசிக்கு நட்பு பெற்ற கோள் தான் குரு. அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்ததுமே வேலை வழி பெரிய அளவில் மாற்றத்தை பார்த்தீங்க. வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலை அற்ற தன்மையிலையும், வேலையில் இல்லைனாக்கா வேலை சின்னதாக கொஞ்சம் பெற்ற தன்மையிலையும் மாறி இருப்பீங்க. அல்லது உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கிறதுக்கு நினச்சி பெரிய அளவில் ஃபண்டாக அல்லது எனர்ஜியோ லாஸ் ஆகி லாக் ஆகி இருக்கும். இப்போ இந்த இடத்துலேருந்து நீங்கள் எப்படி நீங்கள் சர்வே பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் இந்த இடத்துல. ஏன்னா 7 அப்படின்றப்ப உங்களை யார் யாரெல்லாம் குறிக்கும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கலாம், உங்களுடைய சுய தொழிலை குறிக்கலாம், உங்களுடைய எதிரிகளை குறிக்கலாம், உங்களுடைய நட்பு வட்டாரங்களை குறிக்கலாம், உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில், அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்னாக்கா உங்களுடைய தாய் வழி உறவுகளை குறிக்கலாம். தாய் வழி உறவுகள் இருக்கக்கூடிய தன்மைகளை எந்த மாதிரியான தன்மைகளை நீங்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறீங்க அப்படின்றது. இப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட சாரத்தில் தான் சனி இருந்தார் அப்படின்னம்னாக்கா அவங்களுக்கும் உங்களுக்குமே கிட்டத்தட்ட உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் அல்லது ஃப்ரெண்டுக்கும் உங்களுக்கும் அல்லது தொழில் வழி எது பிடிச்சாலும் உங்களுக்கு முடிவு பெறாத தன்மையும் முற்று பெறாத தன்மையும் தான் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் இப்போ ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. எப்போனாக்கா டிசம்பர் 30க்கு பிறகு. வக்ரகதின்றது உங்களுக்கு அக்டோபர் 9 வந்தால் கூட நவம்பர் டிசம்பர் 2 மாதங்கள் வந்து பெருசாக உங்களுக்கு எந்த விதமான மாற்றங்களும் தெரியாது. ஏன்னா 2ஆம் இடத்துல சூரியன் இருக்க போகிறாரு, அது 3ஆம் இடத்துல நீசப்பட்ட தன்மையில் பொருளாதார ரீதியாகவும் கொஞ்சம் ஃபண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ஃப்ளோவாக வந்த மாதிரி இருந்தாலும் ஆனால் தேவைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். பட் 2ஆம் இடத்துல கேது சூரியன் ப்ளஸ்ஸு புதனும் இருக்கிறதுனால அதிகபட்சம் ஆன்மீகம் தொடர்புடைய பேச்சுக்கள் நிறையா வருதோ அல்லது அந்த உயிரியல் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக உங்களுடைய நாட்டத்தை செலுத்துகிறதோ இந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கும். ஏன்னா 5ல் இருக்கக்கூடிய சந்திரனும் ப்ளஸ் அந்த 5ஆம் இடத்துல தான் லக்னம், அந்த டைம் ஆஃப் பீரியடு லக்னம் ஒதுக்கிது. அப்போ 5ல் சந்திரன் இருந்து 10ல் குரு இருந்து இப்போ 7 கூடையவனும் யார் சனி வந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் இப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட சாரத்துக்குள்ளே நுழையிறப்ப அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு நல்ல டைம் அப்படின்றது உங்களுக்கு டிசம்பர் 30க்கு பிறகு தான் இருக்க ஒழிய இப்போதைக்கு என்னன்னாக்கா ஏதோ டைம் பாஸ் தான். அதிகபட்சம் உங்களுக்கு வாழ்க்கையை தள்ளி போடலாம். ஒவ்வொரு நாளும் என்னன்னாக்கா சராசரியான நாட்களாக தான் இருக்கும். பெருசாக ஒரு வித்தியாசங்கள் இருக்க முடியாது. ஏன்னா எந்த விதமான முடிவுகளுக்கும் சீக்கிரமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதிகபட்சம் என்னன்னாக்கா ஒவ்வொரு நாளும் கழிஞ்சால் போதும், இந்த வாரம் கடந்தால் போதும், இந்த மாதம் முடிஞ்சால் போதும், இப்படி தான் போகும். அப்போ இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்குண்டான ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை நிறையா தரணும், கான்ட்ரிபியூட் பண்ணணும், நீங்கள் மகிழ்வான தன்மையில் வாழ்க்கையில் பயணிக்கணும் அப்படின்னம்னாக்கா இந்த டிசம்பர் மாதம் 30க்கு பிறகு தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஆக்சுவலாகவே உங்களுக்கு 8ஆம் இடத்துல, அதாவது 8ஆம் இடத்துல போய் சனி அஷ்டமத்து சனியை கொடுத்தா கூட அவர் வந்து பெருசாக பாதிப்பை சிம்மத்துக்கு தந்துட போகிறதில்ல. ஏன்னா 7ல் இருக்கிற கண்டச்சனியை போல் அஷ்டமத்து சனி உங்களுக்கு செயல்படாது. ஏன்னா 6 7 கூடையவன் தானே சனி. அது அன்னியில் உங்களுக்கு 5 8 கூடைய குருவோட வீட்டுக்கு போகிறாரு. அது 8ஆம் இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல யார் யார் இருக்காங்கனாக்கா உங்களுக்கு குரு, சனி, புதன். புதனை பொறுத்த வரைக்கும் 2 11 கூடையவர் தான். அது ஒன்றும் பிரச்சனை. திடீர் அதிர்ஷ்டங்களை பங்குச்சந்தை ரிலேட்டடாகவும் அல்லது லாட்ரி அதிர்ஷ்டங்களாகவும் அல்லது மறைமுக ஆதாயங்கள் நிறைய தரதுக்கான வாய்ப்புகளை தான் கொடுப்பார். 8ஆம் இடத்துல போய் சனி மறைஞ்சால் கூட உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் பெருசாக இருக்காது. கொஞ்சம் லைஃப் பார்ட்னர்கிட்ட மட்டும் அட்ஜஸ்டபுளாக அதிகமாக பண்ணுற மாதிரி சூழல் இருக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு 8ல் போய் 7 கூடிய 8ல் மறைஞ்சாலே அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுன்றது நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாகவும் ரொம்ப கண்ட்ரோலாகவும் ரொம்ப உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்க கேதுன்றது விரக்தியின் அடிப்படையில் நிறைய விபரீத முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். விபரீத முடிவுன்றது நம்ம எடுக்கிறது தான் இருக்குது. எப்பயுமே என்னென்னா எந்த ஒரு செயல்பாடும் தான் போகிற போக்கில் விட்டுட்டிங்கனாக்கா அது தானாகவே ஸ்மூத்தாக முடியும். நாமளாக ஒரு டியூன் பண்ணி இழுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது வேறு மாதிரி. ஒரு ஆர்கியூமெண்ட்டுன்றது ஒரு விஷயங்களை நீங்கள் சாதாரண போகிற போக்கில் விட்டிங்கன்னா அந்த வார்த்தைகள் வந்து சின்ன சின்னதாக ஆகி மறைஞ்சிரும். ஆனால் பெரிய அளவில் நீங்கள் வந்து அதை வந்து பதிலுக்கு பதில் பேசுகிறோம் அல்லது எடுத்து எடுத்து அடுத்தடுத்த வார்த்தைகளை வைக்கிறோம் அப்படின்றப்ப அது என்ன ஆகுனாக்கா ஒரு கட்டத்தில் போய் அப்படியே கொலாப்ஸ் பண்ணிட்டோம். அப்போ என்னன்னாக்கா பிரச்சனை காட்டிலும் அடுத்து வந்த பேச்சுக்கள் தான் நமக்கு பிரதானமாக தெரியும். அது பெரிய அளவில் முடிவுகளை ஒரு முடிவுக்கு வர முடியாமலோ வாழ்க்கையில் பெரிய அளவில் தடைகளையோ தடுமாற்றங்களையோ அல்லது நம்ம பாதிப்புகளோ தரதுக்கான வாய்ப்புகளை பெறும். அதனால் நம்ம என்னன்னாக்கா அதிகபட்சம் 2ல் இருக்கிற கேது சூரியன், சூரியன் ஹார்ஸான பேச்சுக்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ கொஞ்சம் கண்ட்ரோலாக பண்ணிக்கோங்க. பேச்சு மட்டும் குறைச்சிக்கிட்டாலே போதும், நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், குடும்ப சூழல் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 2ல் கேது இருக்காரு, அப்போ உங்களுக்கு பெருசாக இந்த ஒரு கிட்டத்தட்ட 7ல் சனி 2ல் கேதுவும் இருந்து ஒரு பெருசாக இல்லற வாழ்க்கையில் ஒரு திருப்தியான தன்மையெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ இருக்கிற சூழல் வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கணும். இதுதான் என்னுடைய நிலை அப்படின்னு எடுத்துக்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். எப்பவுமே என்னுடைய நிலை எனக்கு தெரிஞ்சிச்சுனாக்கா நான் எந்த மட்டம் வரைக்கும் நீந்தணும் அப்படின்றது நான் தீர்மானிக்கக்கூடாது. நான் எங்கே வாழ்கிறேனோ அந்த நீர்நிலை தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு ஒரு மீன் நினச்சிக்கணும். ஒரு மீன் வந்து ஒரு குளத்தில் நீந்தது, ஒரு குட்டையில் நீந்தது, ஒரு கடலில் நீந்ததுன்னா அதோட நீர் மட்டம் வரைக்கும் அது நீந்தலாம். ஆனால் அந்த மீனோட நீந்தும் தன்மையை எது தீர்மானிக்குதுன்னா மீன் தீர்மானிக்க முடியாது, அந்த நீர் தான் தீர்மானிக்கும். அது போல் என்னன்னாக்கா நீங்கள் தீர்மானிக்கக்கூடாது உங்களுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தணும், எப்படி போகணும்னு. அடுத்தவங்களுடைய தன்மை தான் உங்களை தீர்மானிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பயணிக்கலாம், எந்த கீழே போகலாம், எந்த அளவுக்கு மேலே போகலாம், எந்த அளவுக்கு பின்வாங்கலாம், எந்த அளவுக்கு முன்னேறலாம் அப்படின்றதெல்லாம் தீர்மானிக்கும். அப்போ நீங்கள் என்னென்னா அதிகபட்சம், ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்க சூரியன் பேச்சுக்களை சாதுரியமாக பேசுகிறோன்னு சொல்லிட்டு இந்த புதன் செய்கிற வேலை இந்த 2ஆம் எப்பவுமே சிம்மத்துக்கு வந்து 2 11 கூட பேச்சு தான் ப்ளஸ்ஸே அவங்களுக்கு. புதன் உங்களுடைய ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். மற்றபடி அது புதன் வந்து மறைவுப்பட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவான். பட் நீசம் பெற்றது புதன் 8ஆம் இடத்துல தான் நீசம் வேறு. 2 கூட 8ல் இருந்தாருனாலே லைஃப் க்ளோஸு. இன்டர்னல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸ் லைஃபாக இருக்கட்டும், ஒன்றுமே சக்ஸஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் சில விஷயங்கள் என்னென்னா என்ன ஜாதக அமைப்பு இருக்கோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ குரூப் 4 எழுத போகிறோம் அப்படின்னம்னாக்கா அதுக்கு தேவையான பாடத்திட்டங்களை நம்ம படித்தா போதும். அதுக்காக நீங்கள் வந்து குரூப் 1க்கு உண்டானதோ அல்லது IPS IASக்கு உண்டான எக்ஸாம்ஸை நம்ம வந்து படிச்சுக்கிட்டு அதை போய் நம்ம வந்து குரூப் 4ல் உட்காந்து எழுதணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அதுக்குண்டான தன்மை உள்ள மக்கள் அதில் எழுதுவாங்க. நாம் வந்து குரூப் 4க்கோ 3க்கோ இது மாதிரி எழுதுகிற கெப்பாசிட்டி தான் நம்மள்கிட்ட இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே ஒரு 40,000 ரேங்கு, 30,000 ரேங்கு, 20,000 ரேங்கு, லாஸ்ட் பெஞ்சு இப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஸ்கில் இருந்தாலே போதும். ஏன்னா இந்த இடத்துல வெற்றி தோல்வின்றது எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களோ அது வெற்றி. எந்த அளவுக்கு நீங்கள் அதை அப்போ நல்லா படித்தவங்க, நல்லா சம்பாதிக்கிறவங்க எல்லாமே பெரிய அளவில் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் வாழ்கிறாங்கன்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்றது உங்களுடைய மனத்தளவில் தான் இருக்க ஒழிய உங்களுடைய பணத்தளவில் கிடையாது. உங்களுடைய சூழ்நிலை தான் உங்களுக்கு உருவாக்கி தரும் ஒழிய உங்களுடைய வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்காது. பலர் வெற்றி பெற்றது வேறு துறையில் வெற்றி பெற்றிருப்பாங்க. கல்வித்துறையில் இருக்கலாம், வருமானத்தில் ஈட்டுறது தன்மையில் இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம். அவங்க எல்லாத்துக்கும் ஒரு இன்டர்னல் லைஃபும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் கிடச்சிருமா, பர்சனல் லைஃப் கிடச்சிருமானாக்கா கிடைக்காது. அப்போ என்ன காரணம்னாக்கா அவங்களுக்கு உண்டான அமைப்பு அப்படின்றதுக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணும் பட்சத்தில், அதை பார்க்கும் பட்சத்தில், அதுதான் இன்னும் உணரும் பட்சத்தில் நிச்சயமாக கிடைச்ச வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அழகாக வாழும் பட்சத்தில் நமக்கான வாழ்க்கைன்றது மகிழ்ச்சியான வாழ்க்கையாக தான் இருக்க போகுது. அப்படின்றப்ப ப்ரெசன்ட் டயத்தை நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அது பாஸ்ட்டு ஃப்யூச்சர் ரெண்டையுமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் கொடுக்கும். நம்ம அதனால் அதை நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிற பட்சத்தில் ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களுக்கு நம்ம ரொம்ப கேரே கொடுக்கக்கூடாது, ரொம்ப கவனத்தையும் அதில் செலுத்தக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நமக்கு அமைஞ்ச வாழ்க்கையை நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு எந்த விதமான நமக்குன்னு ஒரு தீங்கு விளைவிச்சா கூட அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்து நான் பயணிக்கும் பட்சத்தில், அதை பார்க்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சனி 7 கூடவே நிச்சயமாக அது கெட்டு போனால் மட்டும்தான். கெட்டுன்றது என்னென்னா 1 4 7 10 1 5 9 இருந்தானால நமக்கு சுபமற்ற தன்மையில் தான் இன்டர்னல் லைஃப் இருக்கும் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கணும். அவர் 3 6 10 11 இருந்தாருன்னா மட்டும்தான் சனியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 7 கூட 3 6 10 11 இருந்தாருன்னா மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான. ஆனால் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 6ல் இருக்கிறது நல்லதான் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக வலிமை கொடுப்பாரு. ஆனால் இன்டர்னல் லைஃபு உங்களுக்கு பெருசாக ஒரு செகண்டரி லைஃப்பை தான் கொடுப்பார் ஒழிய மற்றபடி இன்டர்னல் லைஃப்பை நீங்கள் முக்கியத்துவம் தராத பட்சத்தில் வாழ்கிறதுக்கான கற்றுக்கணும். அதெல்லாமே நீங்கள் ஒரு சும்மா இதெல்லாம் எனக்கான அமைப்பு அப்படின்றத நீங்கள் அக்செப்ட் பண்ணும் பட்சத்தில் பெரிய அளவில் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் உங்களுக்கான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, உங்களுடைய ஜாதக ரீதியாக சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு கேள்வியும் பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டான கேள்விகளோ அல்லது உங்களுக்கு தேவைக்கான கேள்விகளோ இருக்கும் பட்சத்தில் திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பர்த்தை பதிவிட்டு உங்களுடைய கேள்வியும் பதிவிட்டு அனுப்புங்க.
கம்பெனிலேருந்து யாரும் கால் பண்ணாதீங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க. நிச்சயம் நான் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறேனாக்கா ஐ மீன் என்ன பேமெண்ட் மோடு சொல்கிறேனோ அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகம் எந்த மாதிரியான ஸ்டஃப் ஜாதகம், ப்ளஸ் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும், உங்களுடைய திசாபதிகள் எப்படி இருக்கும், நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில்கள் எப்படிப்பட்ட தன்மையில் உங்களுடைய ஜாதகங்கள் இருக்குது அப்படின்றத வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.